சாம்பாருக்கும் பொரியலுக்கும் முள்ளங்கி சாம்பாரும் கத்திரிக்காயை பச்சையோடு பொரிக்க போகிறேன். அதுக்கும் தேங்காய் அரைக்கணும். தேங்காய் சீரகம் போட்டு அரைக்கணும். பருப்பு குக்கரில் அவிச்சு வச்சுருக்கேன். அதில் குக்கரை இனிமேல் தான் திறக்கணும். முதல்ல அரைச்சிட்டு வந்து இன்றைக்கி சாம்பாருக்கு காய் அவிய போட போகிறேன். முள்ளங்கி கிழங்கு சாம்பார் வைக்க போகிறேன். முள்ளங்கி இதில் கழுவி அள்ளி போட்டிருக்கேன், நறுக்கி கழுவி வச்சுருக்கேன். இல்லை பச்சை மிளகா, வெங்காயம், சின்ன வெங்காயம், எந்த வெங்காயம் இருக்காது போட்டுக்கிடுங்க. நாங்கள் சின்ன வெங்காயம் போடுவோம், அதான் போட்டிருக்கேன். தண்ணி அடுப்பை பற்ற வச்சு இதை வச்சுட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கிட்டு காய்க்கு கொஞ்சம் கொதித்து கொஞ்சம் கொஞ்சம் வெந்த பிறகு கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு 10 நிமிஷம் கழித்து வத்தப்பொடி போட்டுக்கலாம். இப்போ முள்ளங்கி நல்லா கொதிச்சுட்டு உப்பு போட்டு கொதிச்சுட்டு இப்போ வத்தப்பொடியை போட்டுக்கலாம். காய் வேகட்டும். நல்லா காய் நல்லா அவிஞ்சிட்டு முள்ளங்கி கிழங்கு நல்லா அவிஞ்சிட்டு குழம்புக்கு எல்லாம் பருப்பு தேங்காயெல்லாம் போட்டு குழம்பு கூட்டி தாளிச்சிடலாம். போட்டுருவோம். குழம்புக்கு தேங்காய், சாம்பாருக்கு தேவையான புளியை கரைச்சி ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டு சுட்டு.
இல்லை, எனக்கு மனசு நொந்து போயிருக்கு. தாளிச்சு ஊற்றியாச்சு. குழம்பு நல்லா கொதிக்கணும். கத்திரிக்காய் தேங்காய் போடாமல் தான் பொரிக்க போகிறேன். வத்தல் பொடியும் உப்பும் மட்டும் போட்டு தாளிசம் பண்ண போகிறேன். இந்த எண்ணெயிலேயே வேக வைக்கணும். நல்லாயிருக்கும். சாம்பாருக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கத்திரிக்காயும் இந்த வத்த பொடியும் உப்பும் போட்டு விரவி வச்சுட்டேன். இதுக்கு தேங்காய் போடணும்னு அவசியம் இல்லை. இது சாம்பாருக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இந்த எண்ணெயிலேயே நல்லா வேக விட்டு இறக்கணும். உப்பும் வத்த பொடியும் முதலே போட்டு ஒரு 10 நிமிஷம் கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே போட்டு நல்லா விரவி குலுக்கி விட்டு வச்சிடணும். அதுக்கப்புறம் எண்ணெய் தாளித்து அதில் போட்டு அப்படியே வேக விட்டு நல்லா வெந்த உடனே இறக்கி சாம்பாருக்கு தொட்டுக்க நல்லாயிருக்கும். இப்போ சாம்பார் நல்லா கொதிச்சுட்டு சாம்பார் ரெடி ஆகிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கணும். மூடி வச்சு நல்லா வேகட்டும். மூடியை திறந்து இப்போ கத்திரிக்காயை நல்லா குலுக்கி குலுக்கி விட்டு நல்லா இந்த பார்த்திங்கன்னா நல்லா வெந்துட்டு, நல்லா முருகலாக வெந்துட்டு இது சாம்பார் சாதத்துக்கு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காய்லாம் போடலை இதில், வெறும் வத்தப்பொடியும் உப்பும் போட்டு எண்ணெயில் தாளித்து வேக போட்டாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.